அகத்திய சன்மார்க்கம் கொண்டிட்ட அரங்கனே அவதார கும்பனே.
அகத்திய சன்மார்க்கம் கொண்டிட்ட அரங்கனே அவதார கும்பனே.
மகத்துவம் படைத்து உலகினில் மரணமில்லா பெருவாழ்வு அருளி வந்த.
நோய் செய்தார் மேலாவாம், நோய் செய்யா நோயின்மை வேண்டுவர்னா. ஏய்யா வள்ளுவ பெருமானே இப்படி சொல்றீர்? அவன் என்னை இடர், நான் இடர்னேன். நீ சிறிதாக சிறிதாக இடர்வேன்னு நினைக்கின்றாய். பிரச்சனை வந்துவிட்டால், ஒரு யுத்த சண்டை வந்துவிட்டால் அடாது நடந்துவிடும். ஆகவே பார், அந்த எதிர்த்து எதிர் விட்டு திண்ணையில் கிடக்கிறான் பார், கட்டில் கிடக்கிறான் பார், கைகால் வராது கிடக்கிறான் பார், ஏழு எட்டு ஆண்டுகளாக மழை ஜலத்தை அதிலே கழிச்சு கிடக்கிறான் பார். பார்க்குறேன்னு சொல்லுவான், அவனே சொல்லுவான், நான் என்ன பாவம் செய்தேனோ எட்டு ஒன்பது நாளாக கை கால் வராது, மழை ஜலத்தை அங்கே கடிச்சு கிடக்கிறான், அது பாருண்ணா வள்ளுவ பெருமான். ஏன் உங்களுக்கு இடையூறு செய்யாமல் இப்போ துன்பம் செய்தவனுக்கு நன்மை செய்ய, நான் அவனை பார்த்துக்கு. நோயெல்லாம் நோய் செய்தாலும் மேலவா. அவன் பல இடையூறு பல இடையூறு செய்தவன், பல பேர்த்து பள்ளிக்கு பள்ளி வாங்கினவன், பல பேரை மன நோக செய்தவன், பல அழல் செய்தவன், பிறருக்கு இடையூறு செய்து மகிழ்ச்சி அடைந்தவன் கிடக்கிறான் பார். ஏன் ஏன் சட்டுன்னு ஏற வச்சாவே இத்தனை வருஷம் கிடக்கணும்னா நீங்கள்லாம் பார்க்க வேணும் என்பதுக்காக தான் கிடக்கிறான். நீங்கள்லாம் பார்த்து என்னை பாருங்க, என்னை பார்த்து தெரிஞ்சுக்குங்க, அதுக்கு தான் சொல்கிறேன். இப்போ ரோட்டெல்லாம் கிடப்பான், சில பேர் கை கால் வராமல் கிடப்பான், தொடு நோயோடு இருப்பான், ரொம்ப பார்க்கறதுக்கு பாவமாக இருக்கும். ஏன் ஏன் ரோட்டு ஓரத்தை உட்கார வச்ச கடவுள் கேட்டான். ரோட்டில் போகிற மக்கள்லாம் தடமாக இருக்கக்கூடியவர்கள், உடல் ஆரோக்கியத்தோடு இருப்பவர்கள், வசதி படைத்தவர்கள், அதை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம் நாளைக்கு நிலைமை நம்ம வரும், அப்படி பார்த்து தெரிஞ்சுக்கிட்டான் ஏன் பிச்சை எடுக்க வச்சேன்னா. அவன் சாக விட மாட்டான். பல பேருக்கு அறிவுரை வர வேணும் என்பதற்காகவே அவன் சாக மாட்டான். இப்படி கிடப்பான், ரோட்டில் கிடப்பான், கை கால் வராமல் கிடப்பான், கட்டில் கிடப்பான். அப்புறம் எல்லா இது காரணம் என்ன? இந்த நோய்க்கு என்ன மருந்து இருக்குது? ஏன் அப்படி கிடக்கிறான்னா? இதெல்லாம் அவன் செய்த பாவம். நோயெல்லாம் நோயின்னு சொல்லாமல் நோயெல்லாம் நோய் செய்தால் மேலாவான். எந்த அளவுக்கு பாவம் செய்கிறானோ அந்த அளவுக்கு நலிஞ்சு போவான். சரி, அப்போ அந்த அளவுக்கு ஏ என்ன உபாயம்னு கேட்டான். இருக்கு உபாயம் இருக்கு. புண்ணியவான்களாகிய ஞானிகளை வணங்கினால் நன்மை தீமை உணர்த்தப்படும். இது செய்து பாவம் தேவையில்லாமல் செய்கிற, அவன் எதை பேசிட்டான், அதுக்காக இவ்வளோ பெரிய கொடுமை செஞ்சிடாத பாவி. இதை பற்றியா கிடக்கிறான் பார், திண்ணையில் எத்தனை வருஷம் கிடக்கிறான் பார், நிலைமை உனக்கு வரும், நிச்சயம் வந்துடும். இப்போ தடமாக இருக்கான்னு நினச்சிடாதே, நாளைக்கு நலிவு வரும், முதுமை வரும், ஈழ இருமல் வரும், கைகால் வராமல் போகும், கட்டில கடந்து அப்புறம் சிந்தித்து என்ன போய் என்ன செய்ய முடியும் அப்படின்று உணர்வதற்கு ஆசான் ஆசி வேண்டும். அப்போ நோயெல்லாம் நோய் செய்தாய் மேலாவன்னு சொல்லுவது நோய் இல்லாமல் வாழணும். நோயெல்லாம் நோய் செய்தார் மேலாவாம், நோய் செய்யார் நோயின்மை வேண்டுவன். நோய் இல்லாமல் வாழ வேணும்னு சொன்னால் பிறருக்கு துன்பம் செய்யாதன்னா, பிறருக்கு துன்பம் செய்யாமல் இருக்க முடியலையே, அவ்வளோ வன்மனம் இருக்கேன்னா, எந்த அளவுக்கு வன்மனம் இருக்கோ அந்த அளவுக்கு பாவம் இருக்குன்னா.
எந்த அளவுக்கு பிற துன்பத்தை கண்டு இறக்கக்கூடிய அறிவு இருக்கோ அந்த அளவுக்கு புண்ணியம் இருக்குன்னா. சரி, இந்த புண்ணியத்தை எப்படியா பெறுவதுன்னா, ஒன்று புண்ணியவனாகி என்னை பூஜை செய், புண்ணியவனாகி ஆசான் அகத்தீசனை பூஜை செய். உலகத்துக்கே முது தலைவர் முது பெரும் தலைவனாக ஆசை ஞானப்படி புண்ணியவான்கள் அத்தனை பேரும் புண்ணியவான்கள். புண்ணியவான்கள் ஆசை இல்லாமல் இந்த இந்த பண்பு உனக்கு வராது. என்னை போன்ற பண்புள்ளவன் அவன் சொல்றார், துன்பம் செய்தவனுக்கே பல நன்மை செய்து அவன் நானும் முடியாக நன்மை செய்யக்கூடிய என் பண்பு எனக்கு வந்துவிட்டது ஆசான் அகத்தீசன் ஆட்சியால். இந்த பண்பு உனக்கு இல்லை என்றாலும் பரவாயில்லை, மன்னிக்கும் மனப்பான்மை இருந்தால் போதும். அதுவே நீ மனிதனாகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இல்லை என்றால் துன்பம் வரத்தான் செய்யும். இந்த பண்பு இன்னொரு இடத்துல சொல்வான், வள்ளுவனுடைய குணப்பண்பு வெளிப்படும். இந்த குணப்பண்பு இதில் வெளிப்படும். இன்னா செய்தாரை ஒருத்தல் அவன் நான் நன்மையும் செய்து விடல்னா, ஏன் விடல்னா மீண்டும் நினைக்காதே, அவன் செய்த நன்மை செஞ்சு விட்டுட்டு மறுபடியும் அவன் சிந்திக்காதே, சிந்திச்சா மறுபடியும் கோபம் வரும், பிரச்சனை வரும், அதனால் விடல்ன்ட்டான். இன்னொரு இடத்துல சொல்வான், வள்ளுவனுடைய குணப்பண்பு வெளிப்படும். இன்னா செய்தார்க்கு இனியவை செய்யாக்கால் என்ன பயத்ததோ சால்புறான். சான்றோன்னு ஏடா சான்றோன்னா, சான்றோன்னு சொன்னா யாருன்னு கேட்டான், உனக்கு தீமை செய்தவனுக்கு நன்மை செய்யாவிட்டால் நீ சான்றோன்னு சொல்வதற்கு என்ன தகுதி? இன்னா செய்தார்க்கை இன்னா செய்தார்க்கு இனியவை செய்யாக்கால் என்ன பயத்ததோ சால்வு. அப்படி நன்மை செய் தீமை செய்தவனுக்கு நீ நன்மை செய்யாவிட்டால் நீ சான்றோன் என்று சொல்வதற்கு என்னடாப்பா காய், என்ன எப்படி சான்றோன்னு சொல்லுவான்?
வந்தனல் சித்தே யோகியே, வாழும் துறையூர் ஞானியே.
வந்தனல் சித்தே யோகியே, வாழும் துறையூர் ஞானியே.
சந்தம் பாடி உலக மக்களுக்கு சன்மார்க்கம் பெருமைதனை
தன்னையே அத்திரியானும் தவராசனுக்கு புகழ் மாலையாக
தன்னையே அத்திரியானும் தவராசனுக்கு புகழ் மாலையாக.
இந்நாளில் பாட வந்தேன் எல்லையில வல்லமை கண்ட அரங்கா.